ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு சூப்பரான ஒரு தரமான ஒரு அப்டேட்டுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது கூலி படத்துலேருந்து இன்றைக்கி 6 மணிக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிவியூவல் பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இந்த ஒரு கூலி படத்தில் வந்து யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்ற கேரக்டர் ரிவியூவல் அப்படின்றது வந்து இன்றைக்கி வந்து நடக்குதுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். <laughs> முடிச்சிடலாமா அப்படின்னு ஒரு ட்விட்டு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சன் பிக்சர்லேருந்து ஒரு அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டு, முடிச்சிடலாமா அப்படின்னு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது character announcements from tomorrow 6 PM அப்படின்னு வந்து ஒரு நியூஸுங்க நேற்று. அந்த நியூஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி 6 மணிக்கு தரமாக கெத்தாக ஸ்டைலாக நொறுக்கலாக வந்து வரப்போகுது. ஃபேன்ஸ் எல்லாரும் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ராகவா லாரன்ஸ் இருக்காரா, அவங்க இருக்காங்களா, இவங்க இருக்காங்களா, அப்படி இப்படி சிவகார்த்திகேயன் இருக்காரா, கேமியோ பண்ணுறாரா அப்படின்னு ஏகப்பட்ட ஒரு நியூஸ் வந்து பரவிக்கிட்டு இருந்துச்சு சோசியல் மீடியாவில். அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இன்றைக்கி வந்து நியூஸ் வந்து வந்துருங்க. யார் யாரெல்லாம் இந்த ஒரு படத்தில் வந்து இருக்காங்க, யார் யாரெல்லாம் இல்லை அப்படின்றது வந்து தெரிஞ்சு போயிடும். ராகவா லாரன்ஸ் வந்து இருக்கார், வில்லன் கேரக்டர் பண்ணுறாரு அப்படி இப்படின்னு நியூஸ்லாம் வந்துச்சு. அது வந்து உண்மையா பொய்யா அப்படின்ற விஷயம் வந்து இன்றைக்கி வந்து தெரிஞ்சிருங்க. இன்றைக்கி 6 மணிக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த கேரக்டர் எல்லாமே யார் யாரெல்லாம் இருக்காங்க, யார் யாரெல்லாம் இல்லை அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க சன் பிக்சர்லேருந்து. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வேறு லெவலான ஒரு சம்பவம் இருக்குது. தலைவரான வெறித்தனம் கண்டிப்பாக இந்த ஒரு படத்தில் வந்து இருக்குங்க. லோகேஷ் கனகராஜ் சார் அவர்கள் வந்து வச்சு செஞ்சுருக்காப்புல. தலைவருக்கு வேற லெவலான ஒரு ட்ரீட்டான ஒரு படங்க இது. தலைவர் 171 அப்படின்றது வந்து தலைவர் அவங்களோட கெரியர்லேயே வராத ஒரு தரமான ஒரு படமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாதுங்க. கூலி சம்பவம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அதுக்கான அந்த கேரக்டர் ரிவ்யூவல் அப்படின்றது வந்து இன்றைக்கி 6 மணிக்கு வந்து பண்ணுறாங்க. யார் யாரெல்லாம் நட்சத்திர பட்டாளங்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத வந்து இன்றைக்கி வந்து தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் என்ன சம்பவம் தான், எப்படா 6 மணி வரும், எப்படா ரிவ்யூவல் பண்ணுவாங்க, எப்படா நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லோரும் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம் அப்படின்றது வந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு 3 மணி நேரம் தாங்க, வெயிட் பண்ணிக்கோங்க. 3 மணி நேரத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்க, யார் யாரெல்லாம் இல்லை அப்படின்றத வந்து ரிவ்யூவல் பண்ணிடுவாங்க சன் பிக்சர் அஃபீஷியலாக. அதுக்கப்புறம் வந்து நம்ம தூக்கி வச்சு கொண்டாடுவோம், தூக்கி வச்சு கொண்டாடுவோம், கூலி படத்தை நொறுக்குவோம் அப்படின்னு என்ஜாய் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ALL iN ONE சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தலைவர் ஃபேன்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thank you all, thank you, thank you, thank you.